கைலாஷ் பர்வத் ஒரு தனித்துவமான வியக்க வைக்கும் வடிவத்தை கொண்ட புனித மலைச்சிகரமாகும். இம்மலை பண்டைய காலத்திலிருந்து தொன்று தொட்டு பல மதங்களின் புனித ஸ்தலமாக வணங்கப்படுகிறது. இதன் 4 முக்கோண முகங்கள் கூர்மையாக உயர்ந்து எகிப்து மற்றும் உலகின் பல பகுதிகளில் உள்ள மனிதனால் உருவாக்கப்பட்ட பிரமிடுகளைப் போல உள்ளது. ஆனால் பிரம்மாண்டமாக அற்புதமாக காட்சியளிக்கிறது. இந்து மத நம்பிக்கையின்படி கைலாஷ் மலை சிவபெருமானின் தெய்வீக வசிப்பிடமாக கருதப்படுகிறது. இங்குதான் சிவபெருமான் காலம் காலமாக தியானத்தில் உள்ளார் என இந்து புராணங்கள் கூறுகின்றன. இந்து யாத்ரீகர்கள் கைலாஸ் மானசரோவர் யாத்திரையின் மூலம் பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டு பெரும் பேறு பெறுவதாக நம்புகின்றனர். இதன் மூலம் மறுபிறப்பில்லா நிலையை அடைய முடியும் என நம்பி இம்மலையை சுற்றி கிரிவலம் செய்கின்றனர். இந்து மதம் மட்டுமல்லாது கைலாஷ் மலை பௌத்தம், சமணம் மற்றும் திபெத்தின் பான் மதம் ஆகியவைகளுக்கும் முக்கிய க்ஷேத்திரமாக விளங்குகிறது. 6638 மீட்டர் உயரம் கொண்ட கைலாஷ் மலையானது யாராலும் இதுவரை ஏற முடியாத மலைகளில் ஒன்றாக உள்ளது. கைலாஷ் மிகவும் செங்குத்தாகவும் எந்நேரமும் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டும் உள்ளது. இம்மலையின் அருகில் வருடம் முழுவதும் கணிக்க முடியாத காலநிலை நிலவுகிறது. 4 மதங்களும் கைலாஷ் மலையின் மீது ஏறுவதை தடை செய்கிறது. இதனால் சீன அரசும் மத நம்பிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கைலாஷ் மலை ஏற்றத்தை தடை செய்துள்ளது. கைலாஷ் மலையானது பூவுலகின் மையமாக, அதாவது அதன் அச்சாக உள்ளதாக மதிக்கப்படுகிறது. கைலாஷ் மலையானது வானுலகுக்கும் பூமிக்கும் இடையே பாலமாக செயல்படும் இடம் என மதங்கள் நம்புகின்றன. மகாபாரத போருக்கு பின் பாண்டவர்கள் இங்கு சிவபெருமானை குறித்து தவம் இருந்ததாக கூறப்படுகிறது.
Shambho Shiva Shambho Swayambho.
இம்மலையில் உள்ள பனிப்பொழிவு ஒருபொழுதும் உருகுவதில்லை. கைலாஷ் மலையானது கடுமையான தட்பவெட்ப நிலைக்கு உட்பட்டது. இருப்பினும் கோடை மாதங்களில் இதன் பனி உருகுவதே இல்லை. கைலாஷ் யாத்திரைக்கு வரும் பக்தர்கள் சிவபெருமானின் சிரித்த முகத்தை பார்த்ததாக கூறுகின்றனர். பலரும் பலவிதமான தெய்வீக அனுபவங்களை பெற்றுள்ளனர். கைலாஷிலிருந்து முக்கியமான 4 நதிகள் உற்பத்தியாகின்றன. இண்டஸ், சட்லஜ், பிரம்மபுத்திரா மற்றும் கார்னெயில் ஆகிய நதிகளின் இருப்பிடமாக உள்ளது. இதுவே பின்னர் கங்கையாகவும் பிரம்மபுத்திராவாகவும் பாய்கிறது. இம்மலையின் அருகில் 2 ஏரிகள் உள்ளன. புனிதமான மானசரோவர் மற்றும் ராட்சஸ்தல் என்ற ஏரிகள் உள்ளன. ராட்சஸ்தல் ஏரியை பக்தர்கள் தவிர்த்து விடுகின்றனர். மானசரோவர் ஏரியில் இன்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் முனிவர்களும் கடவுளர்களும் நீராடுவதாக நம்பப்படுகிறது. கைலாஷ் மலையில் ஏற முயன்று பலரும் தோல்வியையே சந்தித்துள்ளனர். இம்மலையில் ஏற முயன்றவர்கள் வேகமாக வயதாகி விடுகிறார்கள் என்றும், மலையில் சிறிது தூரம் ஏற முயன்ற பொழுதே பெரிதாக வளர்ந்த நகங்கள், வயதான தோற்றம் முதலியவைகளை அனுபவித்துள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. சிலர் இறந்தும் போயுள்ளனர். புவி ஆய்வாளர்கள் மலையின் உள்ளே வெற்றிடம் இருப்பதாக நம்புகின்றனர். மேலும் பிரமிடு போன்ற நேர்த்தியான அமைப்பு நேர்மறை ஆற்றலை எல்லா திசைகளிலும் சமமாக வெளிப்படுத்துவதாக நம்புகின்றனர். சூரிய அஸ்தமனத்தின் போது கைலாஷ் மலையில் ஸ்வஸ்திகா மற்றும் ஓம் பர்வத்தின் சின்னங்கள் காணலாம் என்று கூறுகின்றனர். கைலாஷ் மலைக்கு அருகில் மலையின் மேல் வானத்தில் 7 விதமான விளக்குகள் எரிவதை பலமுறை கண்டதாக பலரும் கூறியுள்ளனர். நாசா நிபுணர்கள் இங்குள்ள காந்தப்புலம், அதாவது மேக்னெட்டிக் ஃபீல்டு, இதற்கு காரணமாக இருக்கலாம் என்றும், இந்த காந்த சக்தி சில சமயங்களில் வானத்தை சந்தித்து இதுபோன்ற அதிசயங்களை உருவாக்கலாம் என்றும் கூறுகின்றனர்.
கூகுள் மேப்ஸ் மற்றும் நாசா படங்கள் கைலாச மலை பூமியின் மைய அச்சு மற்றும் உலகின் தொப்புள் என்பதை வெளிப்படுத்துகின்றன. திபெத்தின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள நாசா விஞ்ஞானிகள் மையம் புனித கைலாஷ் மலையில் சிவபெருமானின் முகம் தோன்றியதாக கூறியுள்ளனர். புனித யாத்திரையான கைலாஷ் பரிக்ரமா யமத்வாரில் தொடங்கி கைலாஷின் தெற்கு முகத்தை வெளிப்படுத்துகிறது. இதுவே தட்சிணாமூர்த்தியாகும். பின்னர் வடக்கு முகமாக திராப்புக் வரை செல்கிறது. ஒவ்வொரு அடியிலும் மலையானது புதிய அம்சங்களை வெளிப்படுத்துகிறது. தெற்கிலிருந்து மேற்கு நோக்கி பின்னர் இறுதியாக வடக்கு முகமாக மாறுகிறது. மலையின் மேற்கு முகம் ஒரு பெரிய மனித முகத்தைப் போல வெளிப்படும். சிவபக்தர்கள் இதை சிவபெருமானின் முகமாக கருதுகின்றனர். கோரா சுற்றுதல் என்பதற்கான திபெத்திய சொல். இது யாத்திரைக்கு அப்பாற்பட்டது. இது தியானம் மற்றும் ஞானம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு ஆன்மீக பயணம். கைலாஷ் மலையில் 3 நாள் 53 கிலோமீட்டர் கிளாக்வைஸில் செய்யப்படும் கோரா ஆன்மாக்களை தூய்மைப்படுத்துகிறது, பாவங்களை நீக்குகிறது மற்றும் ரட்சிக்கும் தன்மையை தருகிறது. கைலாஷ் கிரிவலம் கவனச்சிதறல்களை அகற்ற உதவுகிறது. ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தெய்வீகத்துடன் வலுவான தொடர்பை வளர்க்கிறது. பக்தர்களை தெய்வீக சக்தியை பற்றிய ஆழமான புரிதலை உண்டாக்குகிறது. யாத்ரீகர்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாத தெய்வீக அனுபவத்தையும் தருகிறது. ஓம் நமச்சிவாய.